WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க.
வணக்கம், என்னுடைய பேர் ஜே.கே. ஸ்ரீ சபரீஷ். நாங்கள் ஆலந்தூர்லேருந்து இருக்கோம். இங்கே இருக்க விநாயகர் கோயில் பார்த்தீங்கன்னா 115 வருஷம் பழமை வாய்ந்த கோயில். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். பார்த்துருப்பீங்க, எத்தனை பக்தர் இருக்காங்க பார்த்துருப்பீங்க. நினைச்சதே நடத்தி கொடுக்கும் விநாயகர் சித்தி விநாயகர். இந்த எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா பத்தியாவக்கத்தில் இருக்க இந்த லொக்கேஷன். அனைவரும் வாருங்க, விநாயகருடைய அருளை பெறுங்க.
அத்திமுகத்தனே அஞ்சு கரத்தனே சித்தி புத்தி விநாயக பெருமானே, உன்னை சக்திக்கேற்றபடி பக்தியோடு நான் தொழுதேன். கதி எனக்கு நீ அன்றி வேறு யாரோ. அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே, கஜமுகன் விழியில் காருண்யமே, கஜமுகன் விழியில் காருண்யமே, அருளும் பாதம் சரணங்களே என் அஞ்சு கரங்களே அபயங்களே.
இந்த சித்தி விநாயகர் கோயில் கடந்த 135 வருடமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் சங்கட சதுர்த்தி அன்று அபிஷேகம், ஆராதனை, பிரசாதம் விநியோகப்படுகிறது. பொதுமக்கள் எல்லோரும் கலந்து கொண்டு இதுல பங்கு பெற்று நிறைய பேர் இதுல வந்து பயனடைஞ்சிருக்கா சொல்றாங்க. விநாயகர் இப்ப வந்தா எனக்கு இதுல வந்து நல்லா வேலை கிடைச்சிருக்கு, கல்யாணம் ஆயிருக்கு, அந்த மாதிரிலாம் சொல்றாங்க. இந்த கோவில் வந்து என்னுடைய தாத்தா காலத்துக்கு முன்னாடி இருந்தே இது இருந்துட்டு இருக்கு. இது நான் சின்ன வயசுல இருந்தே பார்த்துட்டு இருக்கேன். ஒவ்வொரு வருஷமும் விநாயகர் சதுர்த்தியானது ஊர்வலமாக கொண்டு வந்து அவர் அருளை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். மேல் மேலும் இந்த கோவில் நல்லா கும்பாபிஷேகம் நடைபெறதுக்கு அனைவருடைய ஒத்துழைப்பும் இருந்தா நல்லா இருக்கும். ஆனா கண்டிப்பா செய்வாங்க எல்லாரும். அதுக்கு நாங்க கடவுளிடம் வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஆலந்தூரில் மிகவும் பழமையான சித்தி விநாயகர் ஆலயம். ஆலந்தூரில் மிகவும் பழமையான கோயில் சித்தி விநாயகர் ஆலயம். சுமார் 117 வருடங்களாக தொடர்ந்து தொடர்ந்து பூஜைகள் நடைபெற்று விநாயகர் சதுர்த்தி வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இது மிகவும் மிகவும் பழமையான கோயில். வடக்க பார்த்த விநாயகர் நினைத்த காரியத்தை நம்ம மனசால நினைச்சு பிரார்த்தனை பண்ணால் அவர் நினைத்ததை செய்து கொடுத்திருக்காரு. அது நிறைய பேர் வந்து எங்ககிட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஒரு முறை வந்து இந்த கோயிலை வந்து விஜயம் பண்ணி பாருங்க. இந்த கோயிலில் வாரம் வாரம் வந்து மிகவும் சிறப்பாக அன்னதானம் செய்கிறோம். மாத சங்கட சதுர்த்தி வந்து வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது.
மற்ற
மற்றும் வந்து நவராத்திரி பூஜை வந்து 10 நாள் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. மற்றும் வந்து ஐயப்ப பூஜை வந்து வருட வருடம் கொண்டாடப்படுகிறது. கார்த்திகை தீபம் கொண்டாடப்படுகிறது. ஒரு முறை வந்து இந்த கோயிலை வந்து தரிசனம் பண்ணி பாருங்க. அடுத்தது நீங்களே வந்து மறுபடியும் மறுபடியும் வருவீங்க.
நான் இங்கே ஆலந்தூர் வந்து வெளி இடத்துல வாடகையில் இருந்தேன். இந்த விநாயகரை நான் வேண்டி வந்து வந்து நான் வேண்டிட்டு இருப்பேன். மனசார வேண்டியதுனால, நம்பிக்கையோட வேண்டியதுனால நான் இங்கே வீடு கட்டி நான் வந்துட்டேன். அவர் துணை இருந்தால் என்றைக்குமே இந்த கோயிலில் வேண்டுனது கண்டிப்பாக நடக்கும். நடந்துருச்சு. என் விஷயத்துல அது நடந்திருக்கு. அதனால அந்த விநாயகரை வேண்டுனா கண்டிப்பாக எல்லாமே நடக்கும். நம்பிக்கையோட இருக்கணும்.
என் பேர் மகேஸ்வரி. இந்த சித்தி விநாயகர் கோயில் மிகவும் பிரசித்தி பெற்ற விநாயகர் கோயிலாக இந்த பிரத்திவாக்கத்தில் அமைந்துள்ளது. இந்த கோயிலில் லாஸ்ட் டைம் வந்து நாங்கள் விநாயகர் சதுர்த்தி அப்போ ஒரு 1000 தேங்காய் வந்து சார் வந்து வீடு வீடாக எடுத்துகிட்டு போயிட்டு இந்த கோயிலை கும்பாபிஷேகம் நடத்தணுன்றதுக்காக எல்லார்கிட்டையும் நாங்கள் வழங்கியிருந்தோம். இங்கே வந்து அன்னதானமும் சிறப்பாக நடைபெற்று வந்தது. இப்போ கடந்த வாரங்களாக இங்கே வந்து சங்கட சதுர்த்தியும் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதனுடைய அருள் வந்து இந்த விநாயகர் கோயிலை விநாயகரை கும்பிடுறவங்க நிறைய பேர் வந்து வெளிநாட்டில் போகிறதா நிறைய இது சொல்லியிருக்காங்க. அனுபவபூர்வமும் அது நடந்திருக்கு. இந்த சித்தி விநாயகர் கோயில் வந்து விரைவில் வந்து இந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடக்க ஏற்பாடுகள் வந்து எங்கள் ஸ்கூல் பீட்டா ஸ்கூல் சார் மூலிமா நடைபெற இருக்கிறது.
இந்த கோயில் வந்து ரொம்ப பழமையான ஒரு பிள்ளையார் கோயில். அதாவது ஒரு 150 இல்ல ஒரு 130 வருஷத்துக்கு பழமையான கோயில் இது. இங்க ஆலந்தூர்ல இருக்க மக்கள் எல்லாரும் இங்க பூஜைக்கு வருவாங்க. இன்னைக்கு சங்கடஹர சதுர்த்தி ரொம்ப விசேஷமான நாள். அதனால இங்க வந்து நாங்க பூஜை பண்ணியிருக்கோம். கூடிய சீக்கிரத்துல இந்த கோயில்ல வந்து கும்பாபிஷேகமும் நடக்க போகுது. அதனால இந்த ஆலந்தூர்ல இருக்க எல்லாரும் வந்து அதை நல்லபடியா நடத்திக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயம் ரொம்ப சக்தி வாய்ந்த வல்லமையான ஒரு கணபதி. இவர் நிறுவி கிட்டத்தட்ட 115 வருடமாகுது. கிட்டத்தட்ட 1935 கான ஒரு கல்வெட்டு இருக்குது. அதுக்கு முந்தின கல்வெட்டும் உள்ளே இருக்குது. 54க்கு பின்னால் கொஞ்சம் எடுத்து கட்டியிருந்தேன். அதுக்கு முன்னால் எல்லாம் வந்து அவர் குடிசையில் இருந்தார். இப்போ எடுத்து கட்டப்பட்டு கிட்டத்தட்ட இது 65 ஆண்டுகள் ஆகுது. இதற்குள்ள மூலவர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவரும் உள்ளே இருக்கிறாரு. அப்படி இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற இந்த விநாயகர் வந்து நமக்கு எல்லா அருளும் தருவார். நீங்கள் இங்கே வந்து வேண்டிக்கிட்டீங்கன்னா நல்லதெல்லாம் நடக்கும்.
எனது பெயர் கோபி கண்ணன். இந்த விநாயகர் கோயிலில் சித்தி விநாயகர் கோயில் என்று இந்த பெயர் அழைக்கப்படுவார்கள். இது 107 வருடமாக இந்த கோயில் இருக்கிறது. இது மிகவும் சக்தி வாய்ந்த கோயிலாக இருக்கப்படுகிறது. இந்த கோயிலில் சங்கடா சதுர்த்தி அன்று மிகவும் அதிகமாக கூட்டம் வருகிற இந்த கோயிலில் தான் ரொம்ப அதிகம். ஆக இந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள அனைத்து பக்தர்களும் இந்த கோயில்களில் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் இந்த சித்தி விநாயகர்கள் நீங்கள் வணங்கினால் செல்வமும் அருளும் மிகவும் கிடைக்கும்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.